எனதருமை கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசிக்காரங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நடக்கப் போகிற குரு பெயர்ச்சி பல நல்ல மாற்றங்களை கொண்டு வந்து கொடுக்க போகுது. குரு பகவான் எப்படிப்பட்டவர்? நமக்கு நாலாம் இடத்துக்கு அதிபதி, ஏழாம் இடத்துக்கு அதிபதி, இப்ப பத்தாம் இடத்துக்கு வந்து உட்கார்றார். பத்தாம் இடத்துக்கு குரு பகவான் இருந்தவொடனே பதவியை கெடுப்பாரும்பாங்க பல பேர். அப்படித்தானே அப்படித்தானே சொல்லியிருக்காங்க உங்கள்கிட்ட. இப்ப இந்த குரு பகவான் பத்தாம் இடத்துல வந்து உட்கார்ந்த உடனே பதவி மாறும், அது சந்தேகம் இல்லை. ஆனால் நல்ல வேலை கிடைக்கும். வேலை இழந்து தவிப்பீங்கன்னு இருக்கக்கூடாது, வேற நல்ல வேலை உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சனி பகவான் உங்களை பார்த்துக்கிட்டு இருக்காரு பாருங்க, நல்ல வேலையை கொடுப்பாரு. சிலருக்கு வெளிநாட்டு வாய்ப்பை கொண்டு வந்து கொடுத்துருவார். ஆனா ஏழுல சனி போகுது அப்படிங்கும்போது பார்ட்னர்ஷிப் ப்ராப்ளம் வரும். இந்த ரொம்ப கவனமா இருக்கணும். ஏழுல சனி போகிற போது இந்த பார்ட்னர்ஷிப் ப்ராப்ளம் வருதுங்கிறதுனால பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்றவங்க கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துடணும். இந்த குரு பகவான் என்ன பண்ண போறாரு? நமக்கு நல்ல தன லாபத்தை தருவார். குடும்ப வாழ்க்கையில் நமக்கு ஒரு நல்ல காலம் வரப்போகிறது. பண விஷயத்தில் நமக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் வரப்போகிறது. நம்முடைய பேச்சில் ஒரு நல்ல சாமர்த்தியம் வரப்போகுது. நல்ல ஒரு ஆசீர்வாதமான பேச்சு வரப்போகுது. ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியம் இல்லையா, இப்போ குழந்தை பாக்கியம் கிடைச்சிரும். உங்களுக்கு திருமணம் ஆகலையா, திருமணம் கூடி வந்துடும். உங்க பிள்ளைகளுக்கு திருமணம் ஆகலையா, திருமண செய்தி கூடி வந்துடும். ஏன்னா ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார்களே, அதனால உங்களுக்கு அந்த யோகம் வந்துடும். இது வரைக்கும் வீடு கட்டாதவர்களுக்கு நல்ல வீடு அமைஞ்சிரும். அதே போல பள்ளி இறுதி படிக்கக்கூடிய மாணவர்கள், அது டென்த்து பிளஸ் டூலாம் படிக்கிற மாணவர்களுக்கு எஜுகேஷன்ல நல்ல அபிவிருத்தி இப்பொழுது ஏற்படும். உடல் நலம் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு உடல் நலம் சீராகும். ஆனால் எதுல கவனமா இருக்கணும்? கணவன் மனைவி உறவுல விட்டு கொடுத்து போகணும். இல்லைன்னா சில சிக்கல்களை சந்திப்பீர்கள். அது மறுக்கக்கூடாது. ஏன்னா நங்கநல்லூர் பஞ்சநாதன் நல்லா இருக்கும்னு சொன்னாரே, இதை சொல்லலையே நீங்க கேட்டக்கூடாது. கணவன் மனைவி உறவுல நீங்க விட்டு கொடுத்து போகணும். உங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றம் இருக்கும். இந்த குரு பெயர்ச்சி அட்டகாசமான வளர்ச்சியை கன்னிராசிக்காரர்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கிறது. நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் நாகநாத சுவாமி. எங்க நாகநாத சுவாமி இருந்தாலும் சென்று வழிபாடு செய்யுங்கள். உங்கள் வாழ்க்கை அற்புதமான வளர்ச்சியை பெறும்.